வாழ்வை பாலடிப்பது இல்லை, அவனை பற்றி குறை சொல்வோம்.
குறை சொல்வது ஒரு ஒரு பழக்கமாக போய்விட்டது சிலர்.
அப்படி செய்கின்ற பொழுது நாங்கள் துர்வாச முனிவருடைய இந்த குணத்தோடு ஒத்து போகின்றோம்.
ஆமாம், ஒத்துக்கோ. அப்படியான பலர் நம் மத்தியில் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாளாந்து கண்டு கொண்டிருக்கிறோம். அதாவது வேலை தளத்திலே நாங்கள் நாளாந்து பா பார்க்கின்றோம். அதாவது உங்களோட மேனேஜர் வந்தால் அவர் மேனேஜர் நாங்கள் ஓ உங்களோட உங்களோட அதாவது மேனேஜர் வந்து பண்ணா இருந்தால் உங்களோட ஹேர் நல்லா இருக்குது, வடிவாக இருக்குன்னு சொல்லாட்டி அதுக்கு பிடிக்காது. அதுக்கப்புறம் நீங்கள் கூட பிரச்சனை.
அண்டை முழுக்க நாங்கள் மண்டையை போட்டு வச்சு யார் எங்கட யாரெல்லாம் போயிடும்.
எக்ஸாக்ட்லி எனக்கு அறுபது போயிட்டு.
பாப்போம் துர்வாச முனிவர், நீங்கள் இதை சொல்ல வாரீங்க.
ஓ ஏதான்
இதற்கிடையிலே நேயர்களே, இது உங்களுக்கான நேரம். நீங்கள் அழைப்பில் இணைந்து கொண்டு துர்வாச முனிவரினுடைய இந்த செயல் எங்களுடைய வாழ்வோடு எங்கே பொருதி போகின்றது, நாங்கள் எங்களுடைய வாழ்விலே எந்தெந்த விடயங்களை துர்வாச முனிவரோடு நாங்கள் பொருதி போகின்றோம், தேவை அதாவது எங்களை முதன்மைப்படுத்தாத சந்தர்ப்பங்களிலே முதன்மைப்படுத்தாதவர்கள் படுத்தாதவர்கள் மீது ஆத்திரம் கொண்டு அவர்கள் அறிந்து செய்தார்களா அறியாமல் செய்தார்களா என்பதற்கு அப்பாலே இந்த சொல்வார்கள், திருமண வீட்டில் மாப்பிள்ளையாகவும் செத்த வீட்டில் பிரேதமாகவும் இருக்க வேண்டும். அப்படியான ஒரு முதன்மை நிலைக்கங்களை வைக்காவிட்டால் வைக்காதவர்கள் மீது ஆத்திரத்தை பிரயோகிக்க தொடங்கி அவர்களுடைய வாழ்வை சீரழிக்கின்ற ஒரு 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 கெட்ட செய்கையிலே எங்களுடைய சமூகம் மிகவும் ஊறி திளைத்திருக்கின்றது. உங்களிடம் இருக்கின்ற இந்த குணையல்போடுதான் துர்வாச முனிவரை நாங்கள் எங்களுடைய வாழ்வை பார்க்கிறோம். ஏனே உங்களுடைய நல்ல விடயங்கள் இருக்கின்றன, எங்களுக்கு தேவையில்லை. எங்களுடைய தீமையை அழிப்பதற்கு, எங்களுடைய அழுக்குகளை போக்குவதற்கு உங்களிடம் இருக்கின்ற ஒரு குணையல்பு எங்களுக்கு தேவையா இருந்தால் அந்த விடயத்தை பற்றி பேசலாம். சொல்லுங்கள், இதை சொல்ல வந்தீங்க.
ஓ நான் சொல்ல வந்தா நீங்க அவர் பேசும்போது ஞான கண்ணால பார்த்தேன். ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒருத்தர் என்ன பண்ணார், உங்களோட இதுல இருந்த தான் பெரியவர் நினைச்சு கொண்டவர் போய் அவருக்கு முதல் சீட் கொடுக்க இல்லை. கொடுக்க இல்லைன்னு அந்த ப்ரோக்ராம் எல்லாம் கூடாது, அது மட்டம் என்று சொல்லிட்டு வந்தார். அவரை வந்து நீங்க என்னோட கம்பேர் பண்ணல, அவருக்கு ஒன்றுமே இல்லை, தலைக்குள்ள ஒன்றும் இல்லை. ஆனா அவர் நினைச்சு கொள்றார் தனக்கெல்லாம் தெரியும் என்று. நானோ எல்லாம் தெரிஞ்சது முக்காலம் உணர்ந்த நான். அப்ப துர்வாச முனிவர் மாதிரி அவைய நீங்கள் கம்பேர் பண்ணல, இவையெல்லாம் டம்மி, ஒன்றும் தெரியாதவ சும்மா தங்களுக்கு தெரியும்னு சொல்லி போட்டு முன் சீட்டுக்கு இடம் பிடிக்கணும். அப்ப நீங்க அவை சொன்ன
அவை இவர்கள் வந்து தெரியாத இடங்களிலே போய் தங்களுக்கு மதிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். ஆனால் நீங்கள் மதிப்பதற்கென்றே உருவ ஒரு முனிவராக இருக்கிறீர்கள், உங்களை மதிக்காத தவறு என்பதுதான் உங்களுடைய கருத்து.
என்ன இருக்கு? அதாவது விஷயம் தெரிஞ்சவனை உண்மையா முக்காலம் உணர்ந்தவனை மதிக்க வேணும். அதுக்காக நீங்கள் இங்க சும்மா உள்ள டம்மி எல்லாரையும் மதிச்சு முன்னுக்கு இருத்தோணும் இல்லை.
ம் சரி, இப்ப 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 சரி இப்ப நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்க இல்லையா சவுந்தலையை பற்றி?
அதைத்தான் நான் சொல்ல வரேன்.
உங்களுக்கு அவளுக்கு நீங்கள் இவ்வளவு கதையும் எனக்கு சொல்றீங்க ஆரம்பத்திலிருந்து, அவள் பிறந்ததிலிருந்து முடிய வரைக்கும். நீங்களே நாங்க போன நேரத்துல என்னம்மா குழந்தாய் வா, உனக்கு என்ன கணவனை பிரிந்த துயரில் இருக்கிறாயா அப்படியே நீங்களாக போய் அதைத்தான் நாங்கள் ஈகோன்னு சொல்லுகின்றோம்.
அது அது ஈகோவில் என்ன பிரச்சனைனா, நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு இவர் சொன்னார் ஏஜென்சியால வாராக்கள் இங்க வந்து கணவன் மனைவி பிரிந்திருக்கிறார்கள், பிறகு காணும் போதுதான் சந்திக்கிறார்கள். அதுக்காக கணவன் இங்கேயோ மனைவியோ இங்கே வந்து கணவன் ஸ்ரீலங்காவிலேயோ மனைவி ஸ்ரீலங்கால முழு நேரமும் கற்பனையிலே ஓடிக்கொண்டிருக்கிறது இல்லை. அவன் வேலைக்கு போறான், வாரான், நாளாந்த வேலை செய்கிறான், கோயிலுக்கு போறான், எல்லாம் செய்கிறான். அதே மாதிரி அதே மாதிரி அவன் வந்து சாதாரண உலகத்துக்கு வந்திருக்க வேணும். அதொன்றும் இல்லாமல் திருப்பி முழு நேரமும் அந்த இதுலயே எண்ணிக்கொண்டிருக்கிறது பிழை. அதான் எனக்கு கோபம் வந்தது.
பார்ப்போம் இந்த தவறுகள் சரிகள் எங்களுடைய வாழ்வை எப்படி நாங்கள் உங்களுடன் பொருத்தி பார்க்கலாம் என்ற விடயங்களை பற்றி நிறையவே பேசுகிறோம். இப்பொழுது அழைப்பிலே ஒரு நேயர் இருக்கின்றார். வணக்கம்.
ஹலோ வணக்கம்.
ஹலோ.
ஹலோ வணக்கம், யார் பேசுறீங்க?
நான் ஜான்சன் கதைக்கிறேன்.
ஜான்சன், வணக்கம் ஜான்சன், சொல்லுங்க.
இப்ப பாருங்க, ஒரு முனிவர் என்றால் எல்லாத்தையும் துறந்தவர், பொறுமை உள்ளவர், கடவுளோட கடவுளால எல்லாத்தையும் விளங்கக்கூடியவருக்கு இவ்வளவு கோபம், ஆங்காரம், கோபங்கள் இருக்கக்கூடாது. இருக்கிறது மிகவும் தப்பாக எனக்கு தெரிகின்றது. உண்மையிலேயே கடவுளோட இவ்வளவு நெருங்கி நெருங்கி உறவு உள்ளவர்கள் இன்னும் கூட பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் என்பது எனது தாழ்மையான கருத்தாக இருக்கின்றது.
அவரை விடுவோம். துர்வாச முனிவர் அவரை அவருடைய இயல்பு, அவர் இப்பொழுது அவருடைய காலங்கள் முடிந்து விட்டது. எங்களை கூப்பிட்டதுக்காக வந்த
இப்ப எடுத்து பாத்தீங்கன்னா இப்ப நாங்க இருக்கிற காலத்திலையும் இதாலதான் முக்கியமா பிரச்சனைகள் வருது. என்னன்னா ஆக்களுக்கு டக்குன்னு கோபம் வரும், என்னன்னு தெரியாம காய்ச்சி போட்டு போயிருக்கணும் அல்லது பேசி போட்டு போயிருக்கணும். இதால இவ்வளவு காலத்துக்கு அந்த பிரச்சனைகள் நீடித்து கொண்டே போகின்றது,
ஒரு சின்ன வார்த்தைகளாலே நிறைய பிரச்சனைகள் வரும்,
பிரச்சனைகள் உண்டாகப்படுது. அப்ப பொறுமை என்ற சாமான் அவருக்கு மட்டுமில்லை எங்களுக்கும் முக்கியமானதாக நான் நினைக்கின்றேன்.
பொறுமை மட்டுமில்லை, புரிந்து கொள்ளல். இப்ப சவுந்தலையை அவருடைய வாழ்க்கையில் இருந்த தனிமையை அவர் புரிந்து கொள்ள தவறி இருக்கின்றார்.
ஓ அவர்கள் அவர்கள் அவரவர்கள் தங்களுடைய பிரச்சனைகள் என்ன என்றது அவர்களுக்கு தான் தெரியும். முனிவராக இருந்தாலும் உங்களுக்கு தெரியாத அவன் மனதில் அவ என்னத்தை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறான்
தெரிந்திருந்தாலும் அதை புரிந்து கொள்வதற்கு ஒரு பக்குவம் வேணும்.
வேண்டும். ஆகவே நாங்கள் இதை பார்த்து உணர்ந்து கொள்ள வேண்டியது கணக்கே இருக்கின்றது. நாங்கள் இது கோபம் கொள்வது, மற்றவர்களை புரிந்து கொள்வது, மற்றவன் என்ன நிலையில் இருக்கிறான் என்றதை அறிந்தால் நாங்கள் இப்படி கோபம் கொள்ள மாட்டோம் என்றது என்னுடைய தாழ்வான கருத்தாக இருக்கிறது.
மற்றவனுடைய இடத்திலும் நாங்கள் எங்களை வைத்து பார்த்தோமானால் இந்த ஆத்திரங்களை தவிர்த்துக் கொள்ளலாம்.
ஓ.
நல்லது நல்லது. உங்களுடைய கருத்துக்கு நல்ல ஒரு விடயம். இந்த ஆத்திரக்காரனுக்கு புத்தி மத்திமம் என்று ரமேஷ் நீங்கள் சொன்ன விடயம் உண்மைதான். ஆத்திரப்படுகின்ற பொழுது எங்களுடைய உணர்ச்சி வசப்பட்ட நிலை, எதை பேசுகின்றோம், எப்படி பேசுகின்றோம், யாரிடம் பேசுகின்றோம், இடம் பொருள் தெரியாத ஒரு சூன்ய நிலைக்கு எங்களை இட்டுச் செல்கின்றது. துர்வாச முனிவருக்கும் அது நிறையவே இருந்திருக்கிறது. அதனால் தான் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு ஹைப்பர் டென்ஷன் என்று சொன்னேன். ஒரு மிகவும் கோவப்படக்கூடிய ஒரு முனிவராகத்தான் நாங்கள் அறிந்திருந்தோம். நல்ல விடயங்களும் உங்களை பற்றி இருக்கின்றது, நல்ல விடயங்கள். ஆனால் நல்ல விடயத்தை கூட உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கு உங்களுடைய ஆத்திரம் உங்களுக்கு ஒரு உங்களுக்கு உள்ள ஒரு இடைவெளியை தந்து விடுமோ என்கின்ற ஒரு விடயம் கூடி இருக்கின்றது. ஒரு நேர அழைப்பிலே. வணக்கம். வணக்கம்.
ஹலோ வணக்கம்.
வணக்கம், யார் பேசுறீங்க?
எனக்கு பேர் ரவி.
ரவி. வணக்கம் ரவி, சொல்லுங்க.
ஓ, என்னன்னு கேட்டா இதுல துர்வாச முனி நீங்க சொன்னீங்க தங்களை முன்னுக்குள் வைக்கல என்றதைக்காண்டி சில குழப்பங்களை செய்கிற
ரவி, நீங்கள் சற்று உரத்து பேச வேண்டும், எனக்கு தெளிவாக கேட்குது இல்லை நீங்க பேசுறத.
சில குழப்பங்களை சில பேர் செய்யணும் என்று நீங்க சொன்னீங்க, தங்களை முன்னுக்கு வைக்கல என்று.
ம்
என்ன எனது அனுபவத்தில் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன்.
நல்லது, சொல்லுங்க.
என்னுடைய நண்பர் ஒருவர் ஒரு கல்யாணம் ஒன்று செய்து அது ஒரு விவாகரத்துக்கு போக வேண்டிய ஒரு கட்டம் ஒன்று வந்தது. காரணம் என்னன்னு கேட்டா, அதில் ஒரு பொம்பளை ஒரு ஆள், அவர் ஒரு குடும்பத்தில அக்காவும் தங்கச்சியும் இருந்துச்சுன்னா அவர் தங்கச்சி தப்ப அதை முறைப்பாடு செய்துட்டார்.
அப்ப தங்கச்சிட்ட செய்த முறைப்பாடால தமக்க தன்னட்ட ஏன் வெரேலி என்று சொல்லிக்கொண்டு அந்த குடும்பத்தை பிரிச்சிருக்கிறார்.
தன்னை முதன்மைப்படுத்தி கேட்க இல்லை.
ஓ அவ வந்து தன் தன்னையே நீ மதிக்கேலி என்று சொன்னதற்காண்டி அவ அந்த குடும்பத்தை பிரிச்சிருக்கிறான். பிரிச்சு அது இப்ப டிவோர்ஸ்ல போயிருக்குது. அதுக்கு ஒரு பிள்ளை இருக்குது. அந்த பிள்ளைய கூட அந்த பிள்ளைக்கு ஒரு அப்பா இல்லாத நிலையை அவ உருவாக்கி இன்றைக்கு அந்த பிள்ளைய கோர்ட்ல சொல்லி இருக்கணும் அப்பாவோடையும் சேருவணும் அந்த வீக்கெண்டில். ஆனா அந்த அம்மா அந்த வீக்கெண்ட் தன்னை மதிக்காத என்ற ஒரே காரணத்துக்காண்டி அந்த பிள்ளைய பிரிச்சு வச்சிருக்கிறா. இப்ப அவர் இன்னும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்.
இந்த இடத்திலே நாங்கள் துர்வாச முனிவருடைய இந்த குணையல்வோடு ஒத்து போகின்றோம்.
அவவும் கோயிலுக்குள்ள நின்று தொண்டு செய்கிற ஒரு அம்மா. அவவும் இதை கேட்பாண்டு நிற்கிறேன். ஆனா அந்த நண்பருக்காண்டி நான் கண்ணீர் வடிக்க வேண்டிய ஒரு கட்டத்துல இருக்குது. சரிதானே? அந்த அம்மா அதை கேட்டாண்டா இனிக்கண்ணும் திரும்பி நடப்பா. அதை போல அம்மாக்கள் இருந்திக்கணுமெண்டா திரும்பி நடக்கணும்ன்றதைத்தான் இதுல வச்சு சொல்ல விரும்புறேன்.
நல்லது, நன்றி. மிகவும் பக்குவமாக தெளிவாக நிகழ்ச்சியினுடைய நோக்கத்தை நன்கு புரிந்து கொண்டு அவர் துர்வாச முனிவரை பற்றி எந்த ஒரு வார்த்தையும் பேசவில்லை. எங்களுடைய நோக்கம் அதுதான். எங்களுக்கு துர்வாச முனிவர் ஒரு பிரச்சனை அல்ல, அவருடைய காலம் முடிந்து விட்டது. நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய சமகால தெருக்கள் அழுக்காக இருக்கின்றன. நாங்கள் கிளறப்பட்டு கிடக்கின்றோம். நாங்கள் துர்நாற்றம் எடுத்துக்கப்பட்டு கிடக்கின்றோம். எங்களினுடைய வாழ்வை நறுமணம் கமழ்விக்க இந்த துர்வாச முனிவருடைய இந்த குணையல்வு எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது. அதை அழகாக நல்ல நேர்த்தியாக எங்களுடைய நோக்கத்தை புரிந்து கொண்டு அந்த நேயர் பேசியிருந்தார். இந்த புரிதலோடும் தெளிதலோடுமே இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்த வேண்டி இருக்கின்றது. எங்களினுடைய வாழ்வின் அழுக்குகளை நாங்கள் செப்பனிடுவதற்கான ஒரு நோக்கு இங்கே வைக்கப்படுகின்றது. அதற்கு உரிய கருவிகளை புறவயமாக இருந்து தேடாமல், ஆங்கில இலக்கியங்களுக்குள் இருந்து தேடாமல், எங்களுக்கு புறத்தே இருக்கின்ற ஒரு வாழ்வு கலாசார பண்பாட்டு வெளிகளுக்குள் தேடாமல், எங்களினுடைய எங்களுக்கு சொந்தமாக எங்களுக்கு உரிமையாக எங்கள் என்கின்ற சொல்கின்ற பொழுது தமிழ் இலக்கியங்களுக்குள் இருந்து தமிழர்களாகிய நாங்கள் இதற்கான சான்றுகளை தரவுகளை எடுக்க வேண்டியது மிக முக்கியமாக இருக்கின்றது. எங்களுக்கு ஒரு தரவு வேண்டும். அந்த தரவை வைத்துக் கொண்டு எங்களினுடைய கரவுகளை எங்களினுடைய வாழ்வினுடைய ஊத்தைகளை போக்குவதற்கு இன்று துர்வாச முனிவருடைய இந்த ஆத்திரமும் அதனால் ஏற்படுகின்ற பிளவுகளும் பற்றி நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் ஒரு நேருடைய அழைப்பை பெற்றுவிடலாம் நினைக்கின்றேன். வணக்கம். ஹலோ, வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம், யார் பேசுறீங்க?
நான் இங்க சட்டல இருந்து சந்தோஷ் கதைக்கிறேன்.
வணக்கம் சந்தோஷ்.
என்னண்டா இந்த துர்வாச முனிவர்ட்ட அந்த முற்கோபம் மாதிரிதான் அண்மையில இந்த ஒரு தமிழ் பள்ளிக்கூடத்துல நடந்திருக்குது.
ம் ம்
அவசரப்பட்டு எல்லாம் முடிவெடுத்து அந்த டீச்சர்ஸ் மேலையும் பிள்ளைகளையும் வெளியில விட்டுருக்கணும்.
ம்
அப்படியானது ஒரு நிலைமையும்
என்ன நீங்கள் தெளிவா சொல்லணும். டீச்சர்ஸ் மேலேயும் பிள்ளைகளையும் வெளியில விட்டுருக்கீங்கன்னா என்ன ஆத்திரம், என்ன நடந்தது?
அந்த பள்ளிக்கூடத்துல ஏதோ அவன் நிர்வாகத்துக்குள்ள இருக்க பிரச்சனையால அந்த டீச்சர்ஸ் மேல எல்லாரையும் வெளியில விட்டு கதவை பூட்டி போடணும்.
ம்ஹும். ம்ஹும்.
அப்படி விட்டது ஒரு முற்கோபத்தால வளர்ந்த பல நவீன விலங்குகள் என்னென்னு உங்களுக்கு சொல்றேன் கேள்விப்பட்டு நினைக்கிற ஒரு சம்பவம் அதான் நடந்தது.
ம்ஹும்.
அது முற்கோபத்தால வந்த வினை.
நன்றி நன்றி உங்களுடைய விளைவு. அவர் இன்னும் ஒரு விடயம், கோபம் என்கின்ற ஒரு விடயத்தை பார்த்தார். ஒன்று, தன்னை முதன்மைப்படுத்தவில்லை என்பதற்காக ஒரு குடும்பத்தை பிரித்த ஒரு குடும்பம், அங்கே அவர்கள் துர்வாச முனிவருடைய ஒத்துப்போகின்றார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் துர்வாசர்களாக மாறிவிடுகின்றார்கள். இப்பொழுது ஏதோ ஒரு உட்பூசல் காரணமாக அல்லது உள்ளுக்குள்ளே ஏதோ தங்களை தாங்கள் யார் பதவி போட்டிகள், யாரை முதன்மைப்படுத்துவது, யாருக்கு அதிகாரம் அதிகமாக இருக்கின்றது என்ற போட்டியின் காரணமாக என்னவோ மாணவர்களும் ஆசிரியர்களும் பாடசாலையை விட்டு வெளியே விடப்பட்டார்கள். சகுந்தலை வாழ்வின் வாழ்வின் வட்டத்தில் இருந்து வெளியே தூக்கி எறியப்பட்டதற்கும் இந்த பாடசாலையில் இருந்த ஆசிரியர்கள் வெளியே தூக்கி எறியப்பட்டதற்கும் எந்த வேறுபாடும் இல்லை. இங்கே இந்த பாடசாலையிலே அந்த விடயத்தை செய்தவர்கள் ஒரு துர்வாச முனிவரின் இந்த குணியல்போடு ஒத்துப் போகின்றார்கள். எனவே துர்நாற்றம் எடுக்கின்ற இந்த குண இயல்புகளோடு நாங்கள் மாறுகின்ற பொழுது நாங்கள் துர்வாசர்களாக மாறுகின்றோம். இந்த சிந்தனையோடு இப்பொழுது ஒரு நிகழ்ச்சியின் ஒரு சிறிய இடைவெளிக்கு செல்ல போகின்றோம். இடைவெளியின் பின்பு மீண்டும் நாங்கள் நிகழ்ச்சியுடன் இரண்டரை கலக்கின்ற பொழுது வாழ்வை சுத்தமிடுகின்ற பணிக்கு இந்த கதை மாந்தர்களை கருவிகளாக பயன்படுத்தி கொண்டு இன்னும் நிறையவே பேசுவோம். இப்பொழுது ஒரு சிறிய இடைவேளை.